காலத்துக்கு அப்புறம் வந்து தமிழராட்சியே இல்லைங்க.
ம்.
எல்லாமே காமராஜர் ஒருத்தர் தவிர பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாமே வந்து தமிழர் அல்லாதவர்களாக தான் இருக்காங்க.
ம்.
இங்கே பேசப்படுகிறவர்கள் அதுதான் உண்மையான தமிழர்ங்கிறதுக்கு இப்போ தேவாசீர்வாதம் புக்கு, என்னுடைய புக்கெல்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் கருணாநிதி மாதிரி ஆட்கள் இந்த வரலாற்றை அழித்து உங்கள் பேரவே ஆதி திராவிடன் பண்ணிட்டாங்க. ஷெட்யூல் காஸ்ட்டுங்கிற ஆங்கில சொல்லுக்கு இவங்க என்ன அர்த்தம் கொடுக்குறாங்க தமிழில்?
ம்.
ஆதி திராவிடர்னு அர்த்தம், ஆதி திராவிடர்னு டிரான்ஸ்லேட் பண்ண. இது மிகப்பெரிய சதிங்க, சதி மோசடி.
மோசடி. ம்.
இது காரணம் கருணாநிதி தெலுங்கு, தமிழ் இல்லை. ஸோ இந்த மள்ளர்கள் தமிழர் இருக்கிறவர்களும் தமிழர் அடையாளம் இருக்கும், தமிழர் வரலாறு இருக்கும். இதை ஒழிச்சாதான் தன்னுடைய வரலாறு தமிழர் வரலாறாக வரும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதற்கான சதியாகத்தான் இந்த மள்ளருடைய வரலாற்றையே அழித்து, மள்ளருடைய அடையாளங்களையே அழித்து அவங்களை ஆதி திராவிடர் பண்ணது.
ம்.
ஏன்னா ஆரம்ப காலத்தில் அரசியலை பிடிக்கிறதுக்காக தமிழை பற்றி பேசினாங்க.
ம்.
ஒன்ஸ் இந்த திராவிட கட்சிகள் வந்து தமிழரையும் தமிழ் இதையும் முன்னிறுத்தி பேசினாங்க, சினிமாவில் எல்லாம் கூட எடுத்தாங்க. ஆனால் இந்த வரலாறெல்லாம் இந்த மள்ளர்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற செய்தி இந்த இலக்கியங்களை படித்தவங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த வரலாற்றையும் விட்டுட்டாங்க.
ம். ம்.
தமிழர்களை, உண்மையான தமிழர்களை அடையாளம் இல்லாமல் அழிச்சிட்டு வராங்க.
ம்.
இல்லை போச்சுன்னா இந்த வரலாறுகள் தெரிஞ்சதுக்கப்புறம் கருணாநிதிக்கெல்லாம் முதல் புக்கெல்லாம் என்னுடைய புக்கு, தேவாசனம் புக்கெல்லாம் அவருக்கு கொடுத்தாங்க. தெரியாமல் இல்லை, தெரிஞ்சே பண்ணுறாங்க, தெரிஞ்சே பண்ணுறாங்க, அழிக்கிறாங்க.
தெரிஞ்சு.
ஸோ இவர்களெல்லாம் தமிழ் துரோகிகள்ங்க. அது எம்ஜிஆர் அவர் வந்து மண்ணாடி,
ம்.
கோயம்புத்தூர் பக்கம் பள்ளர் பண்ணாடின்னு சொல்கிறாங்க, அதை மண்ணாடின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
எம்ஜிஆர்லாம் மண்ணாடிங்கிறது வந்து மள்ளர் பேர் இல்லை, பண்ணாடி தான் பேர். ஏன்னா இது தெற்கத்துக்காரங்க மண்ணாடி தான் பண்ணாடி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கதை சொல்கிறாங்க.
ம்.
That is not right.
ஆ.
பண்ணாடிங்கிறது பண்ணைக்கு சொந்தக்காரர்கள், பண்ணையை நடத்துபவர்களுக்கு தான் பண்ணாடிங்க.
ம்.
அப்புறம் பன்னாட்டு பண்ணுறதுன்னா தலைமை பொறுப்பேற்று ஊரை வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறது, அவங்களுக்கு பேர் தான் பண்ணாடியே வழிய இந்த
ம். மண்ணாடி.
என்ன சொல்கிறது, பண்ணாடியாக மண்ணாடியிலேருந்து வந்தது இல்லை, மண்ணாடியிலேருந்து வந்தது இல்லை.
இல்ல.
அப்புறம் எம்ஜிஆர் வந்து devendrar இல்லை, மண்ணாடி பண்ணாடி தான் மண்ணாடி ஆச்சுங்கிறதும் தவறு, அப்படி இல்லை.